தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கிற சூழ்நிலையில மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் நொடிக்கு நொடி அது தொடர்பான சர்ச்சைகள் வந்து வெடிச்சுக்கிட்டே இருக்குது. முதல்ல என்ன சர்ச்சை அப்படின்னு பார்த்தோம்னா, மாநாடு வெறும் ஒன்றரை மணி நேரம் தான் நடந்திருக்கு. வழக்கமா அரசியல் கட்சிகள் மாநாடு அப்படின்னாலே சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு தொடங்கி நான் அனுமதிக்கப்பட்ட நேரமான, அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சிகளா இருந்தாலும் சரி, மேடை பேச்சுகளா இருந்தாலும் சரி, பிரச்சாரங்களா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் இரவு பத்து மணி வரைக்கும் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்குது. அந்த அனுமதிக்கப்பட்ட நேரம் வரைக்கும் மாநாடு நடத்தப்படும். பெரும்பாலான அரசியல் கட்சி மாநாடுகள் அப்படிதான் நடத்தப்படுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு மட்டும் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்கு மேல போறதே இல்லை அப்படிங்கிறது ஒரு தொடர்ச்சியான விமர்சனம் இருக்குது. அதாவது மாநாடு மட்டும் இல்லாம கூட்டங்கள், சாதாரண பொதுக்கூட்டங்கள் கூட, விஜய் பங்கேற்கக்கூடிய பொதுக்கூட்டங்கள் கூட அந்த மாதிரி வந்து ஒரு ஆறு மணிக்கு மேல நடந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு பல்வேறு அரசியல் நோக்கர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்றாங்க. ஆனா இந்த மாநாடு வந்து வெறும் ஒன்றரை மணி நேரம் தான் நடந்தது அப்படிங்கிறது பல்வேறு தரப்புல விமர்சனங்களை உருவாக்கியிருக்க அதே சூழ்நிலையில விஜயோட ரசிகர்களுக்கும் ஒரு ஒரு மனக்குறையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம்னா, முதல்ல வந்து தமிழக வெற்றி கழகத்தோட முதலாவது மாநில மாநாடு வந்து விக்கிரவாண்டியில விசாலையில நடத்துனாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஏக்கர் பரப்பிலான இடத்துலதான் வந்து அந்த மாநாடு நடத்துனாங்க. இந்த மாநாட்டுக்கு வந்து ஒரு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட தொண்டர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. கிட்டத்தட்ட ஆனா வந்து அந்த மாநாட்டுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் இருந்தாலும் வந்த எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஐந்துல இருந்து அஞ்சு, ஒரு அஞ்சரை லட்சம் அளவுக்கு தான் வந்து தொண்டர்கள் வந்திருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் பரவாயில்ல, நம்மளோட முதல் மாநாட்டுக்கே இவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு இது பண்ணி தான் என்ன பண்ணாங்க, ரெண்டாவது மாநில மாநாட்டை வந்து தென் மாவட்டத்துல நடத்தப்படும். குறிப்பா மதுரையில நடத்தும் போது இன்னும் அதிக அளவிலான கூட்டத்தை வந்து கூட்டணும், நம்ம குறைந்தபட்சம் ஒரு இருபது லட்சம் பேரையாவது வந்து அந்த மாநாட்டுக்கு வரவழைக்கணும். அப்ப அவ்வளவு பேர் வந்தாங்கன்னா அதை அக்காமடேட் பண்றதுக்கான ஒரு இடம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அந்த மதுரை பாரபத்தில கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கர் பரப்பளவு வந்து தமிழக வெற்றி கழக தரப்பு வந்து தேர்வு செஞ்சாங்க. அப்ப இந்த விக்கிரவாண்டி மாநாடு நடந்த இடத்தோட கம்பேர் பண்ணும் போது கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம் ஐந்துல இருந்து ஆறு மடங்கு அதிக அளவிலான இடம். இப்ப அந்த அளவுக்கு வந்து இடம் இப்ப பிடிச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான கூட்டம் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அவங்க நினைச்ச அளவுக்கு கூட்டம் வரலனாலும் விக்கிரவாண்டியை விட கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் அதிக அளவான தொண்டர்கள் வந்திருக்காங்க. குறிப்பா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் தொண்டர்கள் வந்து வந்ததா தமிழக வெற்றி கழக தரப்பு வந்து சொல்றாங்க. தமிழ்நாடு காவல்துறையும் கிட்டத்தட்ட அதே நம்பர்ஸை தான் வந்து உறுதி பண்ணியிருக்காங்க நம்மகிட்ட. அப்ப கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் தவெக தொண்டர்கள் இந்த மாநாட்டுல பங்கேற்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அவங்க எதிர்பார்த்தது பாத்தீங்கன்னா ஒரு இருபது லட்சம் தொண்டர்கள் வருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை தான் குடிச்சாங்க அந்த மாநாட்டுக்கு. ஆனா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கல. ஆனா அதுல என்ன ஒரு மிகப்பெரிய ஆறுதல் அப்படின்னா, விக்கிரவாண்டி மாநாட்டை விட அதிக அளவிலான தொண்டர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆறுதல் அவங்களுக்கு. சரி, இந்த மாநாட்டை ஏன் வந்து வெறும் ஒன்றரை மணி நேரம் தான் நடத்துனாங்க? எத்தனையோ கோடி செலவு பண்ணி இவ்வளவு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்திருக்குது. பல் தமிழ்நாட்டுல பல்வேறு ஊர்கள்ல இருந்து மாநாட்டுக்காண்டி வந்திருக்காங்க. ஒரு சில இவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் டிராவல் பண்ணி எல்லாம் வந்து மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது சென்னையில இருந்து மதுரைக்கு போறாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் வந்து எட்டுல இருந்து ஒரு பத்து மணி நேரம் வந்து ஆயிரும். இப்ப நீங்க இதுல போனீங்கன்னா சொந்த வாகனத்துல போறீங்க அப்படின்னாலுமே அந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா போற மொழியே உள்ள எல்லா விஜய் ரசிகர்களும் ஒவ்வொரு வாகனங்கள்ல போகும்போது வாகன நெரிசல், அது மதுரைக்குள்ள நுழையிற போது அந்த பாரப்பட்டி ஏரியாக்குள்ள நுழையிற போது ஒரு மாநாட்டு திடலை அடையிறது கண்டிப்பா ஒரு பத்து மணி நேரம் ஆயிருக்கு. இதே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், ட்ரெயின், பஸ் இந்த மாதிரி வந்தாங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு வந்து வர்றாங்க. அப்ப இத்தனை மணி நேரம் செலவு பண்ணி வந்தவங்களை வெறும் ஒன்றரை மணி நேரத்துல மாநாட்டை முடிச்சு அனுப்புனது ஏன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்குது. இந்த கேள்விக்கு வந்து தவெக தரப்புல வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கூட்டம் வந்து அடங்கவே மாட்டேங்கிறாங்க. நிறைய வந்து தவெக தொண்டர்கள் விஜய் வந்து அந்த ரேம்ப் வாக் வர்றதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணாங்க, முதல் நாள் நைட்டே வந்து முதல் நாள் பகல்லையே வந்து வந்துட்டாங்க. வந்தாலே என்ன பண்ணாங்க, முதல்ல வந்து முதல் அந்த மேடைக்கு முன்பக்க இருக்கிற பகுதிகளை வந்து ஆக்கிரமிச்சு அங்க வந்து விஜய் வந்து இடத்துல இருந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல என்ன பண்ணாங்கன்னா இது பண்ணி தான் அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சு நிறைய பேரும் அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் அங்க போ அங்கிருந்து நகராம அங்கேயே தான் ஒரு இது பண்ணி வெயில் எவ்வளவு அடிச்சாலும் அந்த இடத்துலயே தான் அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு. ஆனா அந்த மாநாடு ஆரம்பிக்க போறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ரேம்ப் வாக் பண்ணக்கூடிய இடம், அப்புறம் மற்ற பகுதிகள், அதாவது அந்த முன்பக்கம் மேடைக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நுழையிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இது அந்த தடுப்பு வேலிகளை ஏறி குதிச்சு, அதாவது இவங்க கிரீஸ் எல்லாம் தடவி வச்சிருந்தாங்க, இந்த மாதிரிலாம் வந்து உள்ள வருவாங்க நுழைவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து தான் அந்த தடுப்பு வேலிகள்ல கிரீஸ் எல்லாம் தடவி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் எதையுமே பலன் கொடுக்கல. அதையெல்லாம் தாண்டி வந்து நிறைய தவெக தொண்டர்கள் உள்ளே நுழைய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப வந்து இவங்க இவங்களால தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து நியமிக்கப்பட்ட அந்த பவுன்சர்கள்னால இவங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்படி இருக்கிற போது இவங்களை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வந்து இது நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து தமிழக வெற்றி கழக தரப்புக்கு வந்து உருவாயிருக்குது. இப்ப அந்த விஜய் கிட்ட வந்து இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, மாநாட்டை சீக்கிரம் தொடங்குங்க, முடிச்சு அனுப்பி விட்டுருவோம் எல்லாரையும் ஊருக்கு அப்படிங்கிற மாதிரி விஜய் சொன்னனாலதான் முதல்ல நாலு மணிக்கு மாநாடு தொடங்கினதா அறிவிக்கப்பட்டிருந்தாலும் திடீர்னு புஸ்ஸி ஆனந்த் வந்து மூன்றரை மணிக்கெல்லாம் வந்து இன்னும் சற்று நேரத்துல வந்து மாநாடு தொடங்கிரும் சொன்னதுக்கு காரணம் வந்து தவெக தொண்டர்கள் நடந்துக்கிட்ட அந்த விதம் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, மாநாடு தான் அவ்வளவு சீக்கிரம் தொடங்கிட்டாங்க அப்படின்னாலும் அப்பவும் இந்த தவெக தொண்டர்கள் பெரும்பாலும் வந்து அந்த இதை வந்து ஃபாலோ பண்ணவே இல்லை. அந்த அந்த ஒழுங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணவே இல்லை. அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் வந்து அந்த ராம்பாக்ல நடந்து வந்த போதே பல இந்த பவுன்சர்களை தாண்டி அவங்க வச்சிருந்த தடுப்பு வேலிகள்லாம் தாண்டி ஏறி குதிச்சு வந்து விஜயை வந்து மாலை போடுறது, அந்த துண்டர் இது பண்றது, அப்புறம் விஜய் வந்து மேடை ஏறினதுக்கு அப்புறம் அந்த ராம்பாக் முழுவதுமே ஆக்கிரமிச்சு நின்னது அப்படிங்கிறதுமே எந்த ஒரு ஒழுக்கமுமே இல்லாம இருந்தாங்க அப்படிங்கிறதும் மா தவெக நிர்வாகிகள் தரப்புல ஒரு மிகப்பெரிய ஒரு மனக்குறையா இருக்குது. இதெல்லாம் பல்வேறு காரணங்கள் வந்து இந்த தவெகவோட மாநாடு வந்து வெறும் ஒன்றரை மணி நேரத்துல நடந்ததுக்கு முக்கியமான காரணமா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் வந்து விஜய் பேசுனது அப்படிங்கிறதுலையும் நிறைய வந்து குளறுபடிகள் இருக்குது. அதாவது இந்த விஜய் பேசின உரை பாத்தீங்கன்னா ஏதோ நேத்து எழுதி இன்னைக்கு கொண்டு வந்து பேசல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா நம்மளுக்கு தெரிஞ்ச த தகவல் படிக்கிட்ட ஒன்றரை மாசம் இந்த உரையை வந்து தயார் பண்ணியிருக்காங்க. பல்வேறு முறை வந்து திருத்தி மாத்தி எழுதியிருக்காங்க. பல்வேறு கரெக்ஷனை வந்து விஜய் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பண்ணி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த உரை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த உரையில வந்து கண்டிப்பா சீமான் வந்து இப்ப அண்மையில வந்து என்ன பண்ணுவாரு, பேசினாரு, அணில்லாம் ஓரமா போயிட்டு விளையாடு அப்படின்னு. அப்ப சீமானுக்கு பதிலடி கொடுக்கும் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே என்ன பண்றாரு விஜய், என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா தவெக நிர்வாகிகள் தரப்புகிட்ட சீமானை பத்தி எதையுமே பேசாதீங்க, அவர் ஏதாவது பேசிட்டு போனாலுமே அவரை பத்தி நம்ம எதுவுமே பேச வேணாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இந்த அவர் சொன்னனால இப்ப திடீர்னு வந்து சீமான் வந்து அட்டாக் பண்ணி பேசினாலும் அதுக்கு வந்து பதில் கொடுக்க முடியாததுக்கு மெயின் ரீசன் என்னன்னா இந்த இதுதான். அதாவது ஒன்றரை மாசமா இது பண்றது, திடீர்னு இது பண்ணோம்னா அதுல வந்து திடீர்னு வந்து அந்த உரையில வந்து சீமான் தொடர்பான விஷயங்களை சேர்க்க முடியல அப்படிங்கிறது. இன்னொன்னு சேர்த்தாலும் நல்லா இருக்காது அப்படிங்கறதுனால வேணாம், நம்ம ஏற்கனவே முடிவெடுத்த மாதிரி சீமான் பத்தி எதுவுமே பேச வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்னு சிங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் ஆரம்ப தொடக்கமே வந்து நான் வந்து சிங்கம் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு விஷயத்த வந்து தொடங்கினாரு. சிங்கம் வந்து என்ன பண்ணாது, தன்னை விட வந்து பெரிய ஒரு விலங்கு வந்து தான் வேட்டையாடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. திமுக தான் எங்களோட டார்கெட்டு அப்படிங்கிறது, அதாவது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக தவெக இடையில தான் போட்டி அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை வந்து செட் பண்றதுக்கான திட்டத்தை தான் தவெக வந்து தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. அதைத்தான் இந்த மதுரை மாநாட்டிலையும் வந்து நிறைவு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லணும். அதைத்தான் வந்து மேடையில என்ன சொன்னாருன்னா, தன்னை விட மிகப்பெரிய ஒரு இதத்தை விலங்கை தான் வந்து சிங்கம் வந்து இது பண்ணும். அப்ப தன்னை விட மிகப்பெரிய ஒரு விலங்கு என்ன எப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக தான் அவர் சொல்றாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா சிங்கம் வந்து கெட்டு போனதையோ இல்ல வந்து உயிரிழந்த எதையுமே தொட்டு பார்க்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. அதுக்கு சொன்னதுக்கான ரீசன் என்னன்னா, அதிமுக வந்து இன்னைக்கு எப்படி இருக்குது அதையும் சொல்லி விமர்சிச்சாரு. அதிமுக வந்து எம்ஜிஆர் காலத்துல வந்து எப்படி இருந்துச்சு, எம்ஜிஆர் தொடங்கினது எப்படி இருந்தது, அவர் ஆட்சியில இருந்த வரைக்கும் வந்து அவரோட இடத்துக்கு வேற யாருனாலும் நினைச்சு கூட பார்க்க முடியல, முதலமைச்சர் பதவிக்கு வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனா அவர் தொடங்கின அதிமுக இப்ப எப்படி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அப்ப அந்த விஷயத்தோட என்னன்னா இந்த கனெக்ட் பண்ணியிருக்காரு. அதாவது கெட்டு போனதே உயிரிழந்ததே செத்து போய் இது சிங்கம் தொட்டு கூட பார்க்காத அப்படின்னு. அது என்னன்னா அவரோட பார்வையில வந்து அதிமுக இன்னைக்கு வந்து வீழ்ச்சியில இருக்குது. சோ அதை போயிட்டு நான் தொட்டு பார்க்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு வந்து பெரியது என்னை விட ஒரு பெரிய விலங்கா இருக்கக்கூடிய திமுக தான் என்னோட டார்கெட் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு விஜய் வந்து ஒரு பூடகமா சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து அதுலயே ஒரு விஷயத்த என்ன சொன்னா, நான் வந்து சிங்கம் வந்து தனி தனித்தும் போயிட்டு வேட்டையாடும், இல்ல வந்து கூட்டமா சேர்ந்தும் போயிட்டு வேட்டையாடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதாவது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து ஒண்ணு தனிச்சு நிற்பேன், இல்லைன்னா என் தலைமையில கூட்டணிக்கு வந்தீங்கன்னா நாங்க வந்து கூட்டணியோட போயிட்டு விட்டு தேர்தலில் போட்டியிடுவோம் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட உறுதியா சொன்னாரு. ஆனா இந்த விஷயத்துல என்ன ஒரு இது பண்ணாருன்னா, இந்த சிங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவர் வந்து சொன்ன கருத்துக்கள்லாம் வந்து அவர் என்ன சொல்ல நினைச்சாரோ, ஆஹ் திமுகவுக்கு அதிமுகவுக்கு என்ன சொல்ல நினைச்சாரோ அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாரு அப்படின்னாலுமே அது தொடர்பான கடுமையான விமர்சனங்கள் இருக்குது. என்னன்னா, சிங்கம் எப்போதுமே சோம்பேறி, அந்த மாதிரிதான் விஜயும் கிட்டத்தட்ட இருக்கிறாரு. அவர் வந்து வெறும் ஒன்றரை மணி நேரம் மாநாடு நடத்தி அதுல அரை மணி நேரம் தான் பேசினாரு. ஒரு அஞ்சு அஞ்சே முக்கால் மணிக்கெல்லாம் வந்து மாநாடே முடிச்சிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா சிங்கம் வந்து கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் தூங்கிட்டு இருக்கும், அது ஒரு சோம்பேறி. இன்னொன்னு, ஆண் சிங்கம் போயிட்டு வேட்டையாடாது. இவர் வந்து தன்னை சிங்கம்னு சொல்லி பெருமையா சொல்லிக்கிறாரு. ஆண் சிங்கம் வந்து போயிட்டு வேட்டையாடாது, அது பெரும்பாலும் தூங்கிட்டு தான் இருக்கும். பெண் சிங்கம் தான் போயிட்டு வேட்டையாடும். அவர் சொன்னதெல்லாம் ஒரு பெண் சிங்கத்துக்கு ஜெயலலிதா சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து சரியா இருந்திருக்கும். அதை போயிட்டு இவர் விஜய் சொல்றது வந்து சரியா இல்லை. இன்னொன்னு, விலங்கோட போயிட்டு எதுக்கு எடுத்தாலும் இந்த மனிதர்கள் வந்து கம்பேர் பண்ணிக்கிறது இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்கள், கிண்டல் கேலிகள் தொடர்ச்சியா இருந்துகிட்டு இருக்கு. சரி, இதை விட்டுட்டு அடுத்து வந்து விஜய் பேசின விஷயங்கள்ல வேற விஷயங்கள் அப்படின்னா, எம்ஜிஆரை பத்தி புகழ்ந்து பேசுறாரு. அதே மாதிரி அதிமுக இன்னைக்கு எப்படி சுச்சுவேஷன்ல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் விஜய் வந்து பேசியிருந்தாரு. அதுல வந்து என்ன விமர்சனம், கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் இருந்தாருன்னா எம்ஜிஆர் ஒருவர் மட்டும்தான். அவர் மாதிரி வந்து கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லப்பட்ட விஜயகாந்த்னால கூட எம்ஜிஆர் அளவுக்கு வந்து எதையுமே செய்ய முடியல. எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணாரு, வந்து அரசியலுக்கு வந்தாரு, கட்சி தொடங்கினாரு, இது தொடர்ச்சியா வந்து ஆட்சியில பதிமூணு வருஷம் ஆட்சியில இருந்தாரு. அதுக்கான வாய்ப்பு வந்து விஜயகாந்த் கூட ஏற்படல, விஜய்க்கு எப்படி ஏற்படணும்? ஆனா விஜய் என்ன நினைச்சிட்டாரு, நான் எம்ஜிஆர் எப்படி பீக்ல இருக்கும் போது வந்து வந்தாரோ அதே மாதிரி இவன் நம்மளும் பீக்ல இருக்கும்போது வந்திருக்கோம், நம்மளும் வந்து ஆட்சியை பிடிச்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதாவது இந்த இதுல சந்திரமுகி படத்துல வந்து சொல்லுவாரு ரஜினி சொல்லுவாப்புல, கங்கா வந்து சந்திரமுகியா நினைச்சுக்கிட்டா, சந்திரமுகியா நடந்தா திடீர்னு சந்திரமுகியாவே மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி வெறும் வந்து தன்னை வந்து எம்ஜிஆரா நினைச்சுக்கிட்டாரு, எம்ஜிஆர் மாதிரியே நடந்துக்கிறாரு, எம்ஜிஆராவே மாறிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் வாய்ப்பே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்படுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, மோடி பேசுற போது என்னன்னா, என்ன மோடிஜி அது ஜி இது ஜின்னு ஜி போட்டு பேசுறீங்க, அது என்ன இது கணக்கு அப்படின்னு புரியல அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்று வந்து இங்கிட்டு வந்து ஸ்டாலினுக்கு எதிரான ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ண, அதாவது திமுகவுக்கு எதிராகவும் குறிப்பா ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி தான் வந்து விஜய் பேசினாரு. அது பேசுற போது என்னன்னா, அந்த அப்பா ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு இதை வந்து காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் அங்கிள் ஸ்டாலின், ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு பேசினாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. சோ விஜய் வந்து இந்த மாதிரி தன்னோட ரசிகர்கள் மத்தியில வந்து அப்பா அப்படிங்கிற ஒரு இதை வந்து கட் பண்ணி அங்கிள் அப்படிங்கிற ஒரு இதை பண்ணி அவர் பேச்சுக்கு நம்ம போனோம்னா நம்மளோட இதுக்கு வந்து அவரை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி தான் இந்த ஒரு இதை வந்து ஸ்பீச்சை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதெல்லாம் ஓகே. விஜய் பேசுற விஷயங்கள்ல வந்து பெரும்பாலான விஷயங்கள் அவர் என்ன சொல்ல நினைச்சாரோ, என்னன்னு மனசுல இருந்து நினைச்சாரோ, இல்ல வந்து எழுதி கொடுத்ததோ ஏதோ அவர் சொல்ல நினைச்ச விஷயங்கள் தன்னோட அரசியல் எதிரி யாரு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாவே சொல்லிட்டாரு. இன்னொன்னு, அதிமுகவை சம்பந்தமா அவர் வந்து பெருமளவுக்கு விமர்சிக்காத காரணம், அதாவது இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடியும் சரி இந்த மேடையிலும் சரி பெரிய அளவுக்கு வந்து அதிமுகவோட செயல்பாடுகளை விமர்சிக்காத காரணத்தையும் வந்து கிட்டத்தட்ட சொல்லிட்டாரு. அது வந்து கீழே போயிடுச்சு, கட்டி சரிவுல இருக்குது, அதனால அதை நாங்க இது பண்ணல, எங்களோட டார்கெட் முழுக்க முழுக்க திமுக தான், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து டிவிகே திமுக இடையில தான் வந்து போட்டியே அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவான விஷயத்த சொல்லிட்டாரு. விஜய் வந்து இந்த முப்பது நிமிஷத்துக்கு கிட்ட வந்து பேசியிருந்தார், முப்பத்தி மூணு நிமிஷம் சம்திங் வந்து விஜய் பேசியிருக்காரு. அதுல ரொம்ப தெளிவா தான் பேசியிருந்தாரு. ஆனா அந்த உரை உரை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா ரெடி பண்ணப்பட்ட உரை அப்படிங்கிறது அதுல இருக்க தவெக நிர்வாகிகளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது பெரும்பாலான நிர்வாகிகளுக்கு தெரிஞ்சா இல்லையான்னு தெரியல. ஆனா முக்கியமான நிர்வாகிகளுக்கு, ஊடகத்துல இருக்க முக்கியமான நபர்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் அது. ஓகே. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, விஜயை தவிர, விஜயை வந்து எழுதி வச்சுதான் படிச்சாரு அப்படிங்கிற ஒரு இது இருந்தாலும், இன்னொரு பக்கம் விஜயை தவிர வேற யாருக்குமே அந்த கட்சியில பேசுறதுக்கான ஒரு இதே இல்லை, பேசவே தெரியல. அதாவது ஆஹ் அவங்களுக்கு வந்து மேடை பேச்சு தெரியாம இருக்கலாம், ஆனா அரசியல் பேசவே தெரியல. இப்போ உதாரணத்துக்கு வந்து மற்ற கட்சிகள்ல வந்து இதுல வந்து சேர்றாங்க, அதாவது முன்னாள் அதிகாரியா இருக்கவங்க ரிசைன் பண்ணிட்டு வந்து பாஜகவுல அதிகமா சேர்ந்திருக்காங்க, காங்கிரஸ்ல சேர்ந்திருக்காங்க, திமுகவிலையும் சேர்ந்திருக்காங்க, அதிமுகவிலையும் சேர்ந்திருக்காங்க. ஆனா அப்படி சேர்ந்தவங்க எல்லாருமே ரொம்ப தெளிவா ஒரு அரசியல் நிலைப்பாடுகளையும் அவங்க டேட்டாஸ் புள்ளி விவரங்களை வந்து ரொம்ப தெளிவா பேசுவாங்க. ஸோ மற்ற அரசியல் கட்சி அந்த தலைவரே இருந்தாலும் அவரையே ஆச்சரியமூட்டும் வகையில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து ரொம்ப தெளிவா பேசுவாங்க. சித்தாந்தம் என்ன, இப்ப இது என்ன, தாரக மந்திரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவா பேசுவாங்க. ஆனா இங்க விஜய் பேச்சை தவிர வேற யாரோட பேச்சுமே காதால கேட்கவே முடியல அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா யாருக்குமே வந்து சரியா பேச தெரியல அப்படிங்கிறதான். ஏன்னா வந்து ஆதவ அர்ஜுனாவா இருக்கட்டும், மற்ற புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து திமுக அமைச்சர்களை திட்டுனாங்க. ஆனா ஒரு ரோட்ல போற ஒரு டீ கடையில உட்கார்ந்து இருக்கிறவங்க பேசுவாங்க இல்லையா அரசியல், அந்த அளவுக்கு கூட உங்க அரசியலை பத்தி தெளிவா பேசல. ஒரு டீ கடையில உட்காந்து இந்த டெய்லி பேப்பரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கடுமையா விமர்சனம் பண்ணுவாங்க, கடுமையா பேசுவாங்க. இது இப்படி வந்திருக்கணும், இது இப்படி இருக்கணும், இவன் இப்படி பண்றான், அவன் அப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு டீ கடையில ரெண்டு பேர் பேர் வந்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு கூட அரசியல் புரிதல் இல்லாத மாதிரிதான் இந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுனா இவங்களோட பேச்செல்லாம் இருந்துச்சு. எந்த ஒரு அரசியல் தெளிவுமே இல்லாத மாதிரி சும்மா ஏதோ பேச்சுக்கு இந்த பிடிக்காத ஒரு ஒருத்தனை வந்து நம்ம பேசணும்னா எப்படி பேசுவோம் அப்படிங்கிற மாதிரிதான் இந்த திமுக அமைச்சர்களை பத்தி இவங்க பேசினலாம். ஒவ்வொரு திமுக அமைச்சர்களும் என்ன பண்ணாங்க அந்த மாதிரி வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி பேசவே இல்லை. இவங்க இந்த பேசின யாருமே வந்து விஜய பாத்தீங்கன்னா எந்த இதையுமே வந்து திமுக வந்து பொதுவா வந்து அட்டாக் பண்றாரு ஒழிய, பாஜக வந்து பொதுவா அட்டாக் பண்றாரு ஒழிய பாயிண்ட் அவுட் பண்ணி எதையுமே அவர் வந்து பேசவே இல்லை. அந்த பேச்சுமே ஒன்றரை மாசம் ரெடி பண்ண பேச்சுமே அது வந்து உருப்படாத பேச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க எல்லாருமே. இதுக்கு காரணம் என்னன்னா, நான் ஆணவ படுகொலை பத்தி பேசுவாரு அப்படிங்கன்னா அதை பத்தி பேசல. ஆணவ படுகொலைக்கு சட்டம் இயற்றுவோம் அப்படின்னு சொன்னார் வழிய அது என்னென்ன ஒரு விஷயம்லாம் நடந்திருக்குது, எங்கெங்கெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பாயிண்ட் அவுட் பண்ணி அதை வந்து மார்க் பண்ணி பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி இது இருந்துச்சு. அதையும் இது பண்ணல. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் சம்பந்தமா ஏதாவது பேசுவார் அப்படின்னு பார்த்தா அதுவும் பத்தியும் பேசல. அண்மையில நடந்த இந்த காவலர் கொலை, அப்புறம் கொலை கொள்ளை, இந்த மாதிரி விஷயங்களை பேசுவாரு அப்படின்னா எதுவுமே பேசல. பொத்தாம் பொதுவா சாதாரணமா வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு ஒரு பேச்சு பேசி போவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் விஜயோட அறிக்கை இருந்தது, விஜயோட பேச்சு இருந்தது. தவெகவோட இரண்டாம் கட்ட தலைவர்களோட பேச்சும் அந்த மாதிரிதான் இருந்துச்சு. குறிப்பா விஜயோட பேச்சை கூட நம்ம முப்பது முப்பத்தி மூணு நிமிஷம் வந்து பேச இப்ப கேட்கறதுக்கு ஒரு இது இருந்துச்சு. அவர் பேசின பேச்சு வந்து தெளிவா இருந்தது. அதாவது பாயிண்ட்ஸ் வந்து பெருசா இல்லை அப்படின்னாலும் அவரோட பேச்சு வந்து கொஞ்சம் தெளிவா இருந்தது. முன்னெப்போதும் இல்லாத வகையில திமுகவை வந்து கடுமையா அட்டாக் பண்ணி பேசினாரு. அதி அடிக்கடி வந்து ஸ்டாலினோட பேரை வந்து பயன்படுத்தினாரு. இது வந்து தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கும் திமுக தான் எங்களோட முக்கியமான எதிரி அப்படிங்கிறத நரேட்டிவை செட் பண்றதுக்கான வேலையை வந்து ரொம்ப தெளிவா பண்ணாரு. அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா அதை தாண்டி என்ன பிரச்சனையை பேசணும் அப்படிங்கிறதுல கோட்டை விட்டுட்டாரு விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அதை விட ரொம்ப மோசமா இருந்தது ஆதவ அர்ஜுனா, இவங்க புஸ்ஸி ஆனந்த்.
மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிர்வாகிகளோட பேச்சு வந்து அந்த லட்சணத்தெல்லாம் இருக்குது. ஒரு இதுவுமே தெளிவே இல்லாம தான் அவங்க எல்லாருமே பேசுனாங்க. இப்ப ஆதவ் அர்ஜுனா பேசுறோமா என்ன சொன்னா, மூர்த்தி வந்து இந்த மாநாட்டை நடத்துறதுக்கு நிறைய குடைச்சல் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னென்ன குடைச்சல் கொடுத்தாரு, என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னு பேசியிருந்த ஒவ்வொரு ஆளும் கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயிலா பேசியிருந்தா கூட வந்து இந்த மாநாடு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல போயிருக்கும். ஆனா யாருக்குமே பேச தெரியல அப்படிங்கிற அந்த உண்மை காரணமா தான் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த மாநாடு கிட்டத்தட்ட ஒன்னு ஒரு மணி நேரம் முப்பத்தெட்டு நிமிஷத்துல மாநாடே முடிஞ்சிருச்சு. பல கோடி ரூபாய் செலவு பண்ணி நடத்தப்பட்ட மாநாடு வெறும் ஒன்றரை மணி நேரத்துக்கு இல்ல வந்து முடிஞ்சதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து பெரும் ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. ஏன்னா இந்த மாநாடு தொடங்குனதுல இருந்தே கொடிங்கப்பா விழுந்ததா இருக்கட்டும், போக்ஸ் லைட்டு விழுந்ததா இருக்கட்டும், இங்கிட்டு தவெக தொண்டர்கள் வந்து ஏறி குச்சிகளா இது உள்ள வந்தது பண்ணதும், அப்புறம் இந்த தவெக தொண்டர்கள் இந்த சேரெல்லாம் அடிச்சு உடச்சி போட்டது போனதா இருக்கட்டும், அப்புறம் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு வந்து சாமிகளை போயிட்டு அங்க போயிட்டு மதுபாட்டில மறைச்சு வச்சுட்டு போயிட்டு அங்க மதுபாட்டில கீழே விட்டு உடைச்சதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சர்ச்சைகள் வந்து இருக்குது. இது எல்லா அரசியல் கட்சிகள் இது பண்ற போது இந்த மாதிரியான சர்ச்சைகள் இருக்கும். ஆனா அந்த சர்ச்சைகள் எல்லாம் மூடி மறைக்க எதா இருக்கும்னா அங்க இருக்கக்கூடிய தலைவர்களோட பேச்சு, அங்க இருக்கக்கூடிய செயல்பாடுகள். ஆனா அங்க இருக்கக்கூடிய செயல்பாடுகளும் புஸ்வானமா தான் ஆகி போச்சு. அதுதான் அதனால இன்னைக்கு வந்து விஜயோட பேச்சை தவிர வேற எந்த பேச்சுமே வந்து தெளிவா இல்லை அப்படிங்கிறத தாண்டி இந்த மாநாடு ஒன்றரை மணி நேரத்துல முடிஞ்சு நடந்து முடிஞ்சதும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. நீங்க வந்து அரசியல்ல தான் பார்ட் டைம் பண்ணுவீங்கன்னு பார்த்தா மாநாடையுமே பார்ட் டைம் தான் நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்கள் இருந்திருக்குது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.